அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருப்பெயர் போற்றி ஆரம்பம் செய்கின்றேன். அன்புசால் பெருமக்களே, உலகிலே மனிதனுடைய வாழ்வு எவ்வளவு அற்புதமான வாழ்வு. அல்லாஹுடைய படைப்புகளிலேயே மனிதனுடைய வாழ்வை எவ்வளவு மேன்மையானதாக, சங்கையானதாக, உயர்வானதாக இறைவன் ஆக்கி வைத்திருக்கின்றான் என்பதை வாழ்வாதார நிலைகளிலே நாம் உணர முடிகின்றது. ஏனென்றால் உலகத்திலே மனிதனுடைய வாழ்க்கையில் மட்டும்தான் தலைமுறைகளுடைய தொடர்புகள் நமக்கு கிடைக்கப்பட்டிருக்கிறது, கிடைக்கப்பெற முடியும். மனிதனை தவிர இருக்கக்கூடிய மற்ற இதர ஜீவராசிகளுடைய நிலையிலே தலைமுறையினுடைய தொடர்புகள் அற்ற நிலை. அந்த தொடர்புகளை நாம் எண்ணவும் முடியாது, நாம் எண்ணத்திலே கொள்ளவும் முடியாது. எனவே ஒரு தலைமுறையினுடைய தொடர் அம்சத்துக்கு பாக்கியமானவன் இந்த மனிதன். அப்படிப்பட்ட ஒரு பாக்கியம் கிடைக்கப்பட்ட இந்த மனிதனுடைய வாழ்விலே எத்தனை மனிதர்கள் அவர்களுடைய தலைமுறையினுடைய தொடர்களை தெரிந்து வைத்திருக்கிறார்கள் என்று பார்க்கும் பொழுது உண்மையிலேயே நாம் பாக்கியமற்றவர்கள். அந்த பாக்கியம் நமக்குத்தான் உண்டு, ஆனால் அதை நாம் தான் தெரியாமல் இருக்கிறோம். ஒவ்வொரு தலைமுறை ஹஜ்ரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தந்தை, அவர்களுடைய தந்தை, அவர்களின் தந்தை எத்தனை பேத்துக்கு தெரியும்? 4 குறைந்தது கமர்க்கம் ஒரு மனிதனுடைய வாழ்விலே 4 தலைமுறைகளையாவது தெரிந்து வைத்திருப்பது அவர்கள் மீது கடமை. நபி அவர்கள் பிரியப்பட்டார்கள், உபதேசிக்கவும் செய்தார்கள், தலைமுறைகளை நீங்கள் தெரிந்து வையுங்கள். எனவேதான் அடுத்த தலைமுறை வருகின்ற நேரத்தில் அதற்கு முந்தைய தலைமுறை எதை சாதித்தது, எதை சந்தித்தது என்பதை தெரிந்து வைத்திருப்பதற்காக வேண்டி தலைமுறையினுடைய தொடர்புகள் வேண்டும். இன்று வாழுகின்ற நேரத்திலேயே மனிதன் ஒருவனுக்கொருவன் மறந்து போய்விடுகிறான், மறதியான நிலையிலே இருக்கிறான், புறக்கணித்த நிலையில் வாழுகிறான். எனவே 4 தலைமுறை வரை தெரிந்து வைத்திருப்பது என்பது எட்டாக்கனியாக இருக்கிறது. வாழ்வில் அது மிகப்பெரிய பாரதூரமாக இருக்கிறது. தெரிந்திருக்க வேண்டும். நபியை பற்றி தெரிந்திருக்கக்கூடியவர்கள் நபியின் தந்தை யார், அவர்களின் தந்தை யார், அவர்களின் தந்தை யார், முப்பாட்டனார் வரை தெரிந்து வைத்திருக்கக்கூடிய பொறுப்பு ஒரு மனிதனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. எத்தனை பேருக்கு தெரியும்? தந்தையை தெரியாதவர்கள் எத்தனை பேர்?
தந்தையே தெரியாதவர்கள் எத்தனை பேர்? எனவே இப்படிப்பட்ட நிலை இருக்கும் பொழுது அதற்கு முன்னுண்டான நிலைமைகள் என்பதெல்லாம் கேள்விக்குறியானவைகள். எனவே அருமையான சகோதரர்களே, பாருங்கள், ஹதரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்கள் யார்? அல்லாஹ் அவர்களுடைய தலைமுறையினருக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய பாக்கிய உலகத்திலே அல்லாஹ் யாருக்குமே கொடுக்கவில்லை. எப்படிப்பட்ட பாக்கியம்! 4 தலைமுறைகள் மட்டுமல்ல, அந்த 4 தலைமுறைகளுமே நபி அவர்களுடைய காலகட்டத்தில் இருந்தவர்கள். சொல்லுங்க சுபஹானல்லாஹ்னு சொல்லுங்க. எவ்வளவு பெரிய ஆச்சரியம்! ஒரு தலைமுறை இருக்கிறதே பெருசு. 4 தலைமுறைகளுமே நபி அவர்களுடைய காலகட்டத்தில் வசித்தவர்கள். அந்த 4 தலைமுறையினுடைய தொடர்புகளுமே சஹாபாக்கள். ஆச்சரியமா இல்ல? பாருங்க, ஹதரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்களுடைய தந்தை யார்? அபூ குஹாஃபா, ஒரு கண் தெரியாதவர். ஆனால் அவரும் சஹாபி. அவருடைய மகனார் யாருங்க? ஹதரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவரும் யார்? அவர் மூத்த சஹாபி, முதல் சஹாபி. அவர்களுடைய மகனார் ஹதரத் அப்துர் ரஹ்மான், அவரும் சஹாபி. அவருடைய மகனார் ஹதரத் முஹம்மத். இந்த முகமது யாருங்க? அப்துர் ரஹ்மானுடைய மகன் முகமது, இவரும் சஹாபி. ஏங்க, 4 தலைமுறைகள் நபி அவர்களுடைய ஒரே காலகட்டத்திலே நபி அவர்களோடு இருக்கக்கூடிய சுவாசத்தை பெற்றவர்கள் என்றால் உலகிலே அந்த காந்தான், அந்த குடும்பம் எவ்வளவு பெரிய பாக்கியத்தை பெற்றது. நாம தாபியை கூட பார்க்காதவங்க, தப தாபின்களை கூட பார்க்காதவங்க, நாம நம்ம நிலைமையை பேச முடியாது, அசிங்கமா இருக்கும். ஆனால் அந்த ஹதரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்களை 4 தலைமுறைகள் சஹாபாக்களுடைய பெருமைக்கு சொந்தக்காரர்கள். எல்லாம் உலகத்தில் அல்லாஹ்வுடைய நசீப் இருந்தால் தான் அங்கே கிடைக்கப்பெறும். அல்லாஹ்வுடைய நேமத்தும் அருளும் பாக்கியம் இருந்தால் தான் அங்கே கிடைக்கப்பெறும். எனவே தலைமுறையினுடைய தொடர்புகள் தெரிய வேண்டும் என்ற ஆசை எத்தனை பேருக்கு உண்டு? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதனால்தான் நமக்கு சொல்லி தந்தார்கள், நீங்கள் தலைமுறைகளை நீங்கள் விளங்குங்கள். 4 தலைமுறைகளையாவது நீங்கள் தெரிந்து வைத்திருக்கக்கூடிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறீர்கள். தெரியணும், கேட்கணும். அப்பா யாரு, அப்பாவுடைய அப்பா யாரு, அவருடைய அப்பா யாரு, தெரிந்து வைத்திருக்க வேண்டும். இப்பதாங்க அடுத்த நம்ம தலைமுறை நம்மளே நினைச்சு பார்ப்பான். இல்லாட்டி இது எப்படியோ தொடர்பட்ட நிலை வந்துடும். எனவேதான் ஆரம்பத்தில் சொன்னேன் அல்லவா, தலைமுறையினுடைய தொடர் என்ற அம்சம் யாருக்கு மட்டும் உள்ளது? யாருக்கு மட்டும் உள்ளது? மனிதனுக்கு மட்டும் உள்ளது. மனிதனுக்கு தானே உறவு, மாமா, மச்சான், அண்ணன், தம்பி, மற்ற மிருகங்களுக்கு இருக்கா? மற்ற மிருகங்களுக்கு இருக்குதாங்க அண்ணன் தம்பி மாமன் மச்சா இருக்கா? மனிதனுக்கு மட்டும்தான். அது மட்டுமல்ல, மனிதனுக்கு மட்டும்தான் தலைமுறைகள். எனவே அந்த மனிதனுக்கு மட்டும் சொந்தமாக்கப்பட்டிருக்கக்கூடிய தலைமுறைகளை மனிதர்கள் விளங்காமல் இருக்கிறார்கள். தலைமுறைகளை விளங்கி வைப்பதிலே மிகப்பெரிய லாபமும் இருக்கிறது. மனிதனுடைய வரலாற்று நிகழ்வுகளை புரிந்து வைத்திருப்பதற்குள்ளே அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பாக்கியமான நிகழ்வுகள். அப்துல் முனாவை பற்றி எத்தனை பேருக்கு தெரியும்? அப்துல் முத்தலிபை பற்றி எத்தனை பேருக்கு தெரியும்? அபு தாலிபை பற்றி எத்தனை பேருக்கு தெரியும்? நபி அவர்களை தெரிந்து வைத்திருக்க வேண்டும், தெரிந்து வைத்திருக்க வேண்டும். எனவே தொடர்புகளாக நமக்கு அல்லாஹ் இந்த தலைமுறையினுடைய வாழ்வை புரிவதற்கு அல்லாஹ் நமக்கு தௌஃபீக் செய்வானாக. ஏனென்றால் வாழ்விலே நமக்கு கிடைக்கப்பெற்றிருக்கக்கூடிய அந்த தலைமுறையினுடைய நிகழ்வுகள் நாம் உணர்வதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அப்படிப்பட்ட தலைமுறைக்கு பாக்கியமானவர்களாக நாம் அந்த தலைமுறைகளை விளங்கக்கூடிய நசீபை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தந்தல்வானாக. இன்ஷா அல்லாஹ் நாளை சந்திப்போமா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.